நாங்கள் இப்பொழுது கரடிக்காட்டை நோக்கி நகரப் போகிறோம்.
குனிஞ்சி வா.
Oh my God, my God.
எல்லாம் மொல்ல நடக்கணும் Friends. இதான் கடும் காடு ஃப்ரெண்ட்ஸ். நீர் வீழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah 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 நீ உட வெள்ளம் மறைடா, காட்டு வெள்ளம்.
இதான் காட்டு வெள்ளம்.
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு வழி போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் எதுக்குள்ள மேல ஒரு
இதான் வீரபழம் ஃப்ரெண்ட்ஸ்.
அட்டடா, சும்மா சும்மா அப்படிதான்.
எங்கடா?
ஃப்ரெண்ட்ஸ் இது கடும் ஆபத்தான முள்ளு ஃப்ரெண்ட்ஸ்.
யா யா இங்க பாருங்க
ஏய் இதுல ரெண்டு வழி இருக்கு, எதாலடா வார? ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு வழிக்கு எதால போவோம்?
யா யா இங்க இந்த ஒரு வழி இருக்கு, இந்த ஒரு வழி இருக்கு.
இதால போவோம் நம்ம, இதால போ.
இதால போற கொழும்பு, இதால போற கண்டி ரோட்டு.
போரு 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 போரு.
இல்ல நம்ம வந்த வழியால திரும்பி போக முடியாது.
கொஞ்சம் பாரு.
நாங்க இப்ப சரியா எங்க பயணம் போறோம் என்றால் யா யா
இது கடும் மோசமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கடும் மோசம் இதெல்லாம் நீங்க வாரண்டா
சின்ன பிள்ளைல கூட்டிட்டு வராதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ போவாங்கடா, பயமாய்க்கிறா.
டேய் முந்தி
முந்தி போற நீங்க பின்னால வர நான் என்ன?
நான் கூட வரேன். நான் என்னடா
டேய்
என்னடா கத்த நான் புரிஞ்சுக்கல
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப பிறகு சந்திப்பாங்க.
அட குரு ஃப்ரெண்ட்ஸ் இப்ப தண்ணி இதெல்லாம் வருது, அது மேல தண்ணி வருது, இதெல்லாம் நம்ம போகணும்.
ஓ
அதெல்லாம் போகணும் வேணுங்க.
இப்ப வாங்க போ.
ஃப்ரெண்ட்ஸ் மெல்ல மெல்ல நகரும். ஓ
இதுக்குள்ள மலைப்பாம்பு சாமான் கிடக்கா.
யாங்கடா ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு எதுவும் வந்தா உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்ப ரெண்டு வழி ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் தண்ணி மேல இருந்து கீழே வருது.
ஃப்ரெண்ட்ஸ்
இது வந்து நம்மட சிறுத்தட வழி, இது வந்து
இதுக்குள்ளால போய்
இது வந்து கரடி காடு.
கரடி வழி.
இது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட பழமை வாய்ந்த காடு.
வாங்க போவோம்.
ஓ கட்டாயம்.
தைப்பொங்கல் அதுவுமா ஓ சாவோ நீயோட இயேசு கிருஷ்ணநாதர் ரேகாவல்
அல்லாட காவல்
ஆ யா யா பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆள்.
பரிசுத்த ஆவியின் பேராலையும்
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
அதான் வண்டியாண்டா.
அல்லேலூயா.
ஏனு இப்ப நாங்க வந்து பாதை மாறிட்டோம். எங்க கீழே கூட்டாளி போல நிக்கானே, அவனெல்லாம் கூட்டிட்டு வராம வந்து இப்ப நாங்க தொலைஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப தொலைஞ்சிட்டோம். இப்ப வந்த வழி எதான்னு தெரியுமா?
வந்த வழியை கண்டா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சஞ்சி நீ தான் முன்னுக்கு போற.
சரி ஓன்டா உப்பா.
ஓட்ட தண்ணியால கடும் வேகமா போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ அள்ளி எழுதுது போ.
சறுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து.
ஜம்பருக்குள்ள இன்னும் தண்ணி ஏறல.
காட்டு வெள்ளம் என்ன காட்டு வெள்ளம், இந்த வெள்ளம் கடுமையா போகுது.
சரி இது நம்ம வந்த வழியானா?
இதான் காட்டு வெள்ளமா? அந்த இதால போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் புதுசா இருக்கு எல்லாம்.
இல்ல அந்த பாதை.
இந்த பூ நம்பருக்குள்ள பாத்து இது நாளைங்க பூ தானே.
இங்க பாருங்க பூ. இது வந்து பாம்பு சாப்பிடுற பூ
ஓ
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
தான் இது.
ஓ மப்பாடே புடேண்டா.
புடே மாமா. ஆ இங்க
ஃப்ரெண்ட்ஸ் காடு மோசமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போமா
போங்கடா, வெட்டக்கரங்கடா வெட்டக்கரங்கடா நிக்காம
என்னடா பயமுறுத்தாடா நீங்க கடைசியில.
ஆ மொல்ல மொல்ல மொல்ல
வலிக்கிட்டேடா போவேல்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம டெஸ்டினேஷன் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
ரைட். நம்ம தொலைப்போட்டையை கழிஞ்சி
ஓ இப்போ நம்ம போகிறது இதால் போனோம்டா போகலாம்.
அழிவுதா அழிவுதா போங்க போ
ஓகே நம்ம இப்போ இப்படி போவோம் ஷாயா.
போய் சந்திப்போம். இதான் ஃபுல்லா அரளிக்கோட்டை காடு.
ம் அரளிக்கொட்டை காடு இது.
ஏண்டா எல்லாரும் குனிஞ்சிட்டு போறேன்.
இஞ்சான ஒரு யானை ஒரு கொட்டையை ஒழுங்கி செத்து போனேன்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் வந்தா பாத்துருந்தா சொல்லுங்க.
லவ் லவ் ஃபெயிலியர் தானேடா.
அலறிக்கொட்டை இங்கே பார்த்தேன்டா வேலி போட்டிருக்கு. நாங்கள் இதெல்லாம் கடந்து தான் போனேன்.
ஜானே
அப்பா இப்போ வந்து கடைசியாக பார்த்தேன்டா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலையெல்லாம் ஏறி என்ன இங்கே நம்ம அங்கே
கவுத்து போய் இப்ப கோயிலை நோக்கி வந்துட்டு இருக்கோம்.
களைஞ்சு போய்
நம்ம மேலும் போய் சந்திப்போம்.
வந்துட்டு இருக்கிறோம். இந்த அருகே நாங்கள் வந்த கோயில்
அதான் கோயில். நீங்க இங்க வந்தேன்டா. இது எங்க இருக்கு?
இதே சங்கம் சங்கம் சங்கம்
சங்கமங்கண்டி. யா நம்மட
சங்கமங்கண்டியில ஒரு உள்ள இருக்கிற காட்டு பிள்ளையார். இது
தாண்டி தாண்டி
பொத்தியில் ரோடு.
உள்ளெல்லாம் இல்ல,
அடிய தாண்டி வரக்கோல ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிறோம்.
ஸ்கூலு பக்கத்துல இருக்கு. அது எல்லாரும் கண்ணுக்கும் தெரியாது. ரெண்டாவது அந்த இது உள்ள போனேன்னு சொல்லி மாறி வழி மாறி போனேன். ஆயிரங்கால் மண்டபத்தை காணலாம்னு சொல்ற தெரியுமா?
ஓ
ஆயிரங்கால் மண்டபத்தை காணலாம்.
இதுக்குள்ள அங்க இருக்கின்றல ஆயிரங்கால் மணி
எங்கன்றது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா வந்து பாருங்க.
இப்போ நம்ம ஏறுவே மழை வந்து அந்த பரத்தில் மேல நாங்கள் போகணும் மலை.
ஆனா தப்ப மாட்டேன், ஆனா தப்ப மாட்டேடா. ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போனேன்டா.
ஓ காணோம் தருவோம்.
சரியாடா, காணாம திருவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போறோம், சந்திப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துலண்டா இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஆரம்பிக்கலாம்.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரி இப்போ நாங்கள் போக போகிறோம்.
தண்ணி ஓட்ட ஆராய்ச்சி கங்குவா
நாங்கள் வந்து ஹெலியெல்லாம் வந்து அவடத்தை பார்க்க பண்ணிச்சு.
ஹெலியல் அவர் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இனி முறுக்கி எடுத்தா போறான்.
ம்
தைப்பங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இந்த ஓடியா ஓடியா இன்னொரு ஆள் வாராரு.
டேய், மூணாவதா ஒருத்தனை சொன்னிய, அவன் எப்படிடா? பைத்தியம்.
நல்ல ஒரு அனுபவத்தை பெறணுமெண்டா
அது எடுபடுது எல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்கடா
நீங்க கதைங்க
இங்க பாத்தீங்கன்னா
டிஸ்பிளே
பிரைட்னஸ் நான் கட் பண்ணி வச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சங்கமன்கண்டி கோயில் இருக்கோம்.
ஏ யா யா
இங்க வந்தீங்கன்னா கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி சொல்றது?
நூறு அடியிலே உங்களுக்கு தண்ணி வரும். நூத்தி ஐம்பது அடியில ஹாஸ்பிட்டல்
இடத்துல நீங்க தண்ணின்னு கேட்டீங்கனாலே தண்ணி வரும்.
சென்னைக்கு மிக அருகாமை.
அம்பாறையில இருக்கிற சாமான் இங்கே மீறி காட்டுக்குள்ள.
இங்கே வீரி அந்த ஓடி திரி அந்த அப்படி இருந்த முறை.
சரி இப்போ நம்ம அடுத்த பிளாக்குள்ள சந்திப்போம்.